Aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவை எப்போது வங்கியில் எடுக்கலாம் என்ற கேள்விக்கான ஒரு பதிலை தருகின்ற ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகிறது. aswesuma உட்பட ஏனைய கொடுப்பனவுகள் தொடர்பான சகல விடயங்களையும் தெளிவாகவும் விரிவாகவும் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் aswesuma கொடுப்பனவு எடுக்கிறீங்க அல்லது வேறு கொடுப்பனவுகள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு அது ஒரு பெல் ஒன்று இருக்கும், அந்த மணி மாதிரி ஒன்று இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கான வீடியோ வந்து சேரும். எனவே நீங்கள் குயிக்காக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, முதலாவதாக நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, முதல் கட்டம் இப்போது மிக சிறப்பாக பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்தவர்களுடைய பெயர் பட்டியல் வந்தது, அவர்களுக்கான கொடுப்பனவு எப்போது பெற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரிகளுக்கான கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய aswesuma கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. சில பேருக்கு வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. அதனால் இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்து நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள் அல்லது நண்பர்கள் யாராவது முதல் கட்ட கொடுப்பனவு வந்து எடுத்துக்கொண்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் எப்படி இந்த aswesuma கொடுப்பனவு தங்களோட கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டதா அப்படிங்கிறத பார்க்குறது. சில நேரங்களில் நாங்கள் சொல்கிற நேரம் உங்களுக்கு அது விளங்காமல் இருக்கலாம். அதனால் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் என்னென்னு சொன்னால், உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க aswesuma கொடுப்பனவை முதலாம் கட்டத்தில் எடுத்துக்கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட போயிட்டு கேளுங்க, இதை சிஸ்டமில் போயிட்டு எப்படி பார்க்குறதுண்டு. குறிப்பாக வந்து நீங்கள் கூகுளில் போயிட்டு ஒரு லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய ஐடென்டி கார்டு நம்பரை அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பணம் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் அது இதுக்கு முதல் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியிலையும் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு யாருக்காவது கொடுப்பனவு வந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கண்டு. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அப்போ அப்படி கமெண்ட்டில் சொல்லியிருந்தவங்கள்ட்ட கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி, இந்த வரவு வைக்கப்பட்ட கொடுப்பனவு எப்போது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. பொதுவாகவே முதல் கட்ட கொடுப்பனவுல பணம் வரவு வைக்கப்பட்டது. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு மாதத்தில் ரெண்டாம் தேதி வரவு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மாதத்தினுடைய இருபதாம் தேதி அல்லது பதினைந்தாம் தேதி அல்லது பதினெட்டாம் தேதிகளில் தான் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே வரவு வைக்கப்பட்ட திகதியிலிருந்து ஒரு இரண்டு வாரங்களுக்குள்ள கொடுப்பனவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு, இது முதலாவது கொடுப்பனவு அப்படிங்கிறனால எப்போது இந்த கொடுப்பனவு வங்கிக்கு வரப்போகிறது, எப்போது இந்த கொடுப்பனவை எடுக்கலாம் என்பது சம்மந்தப்பட்ட தகவல்கள் இதுவரைக்கும் வந்து வெளியாகல. வெளியாகினா கண்டிப்பாக ஒரு காணொலி மூலமாக முந்தி கொண்டு உங்களுக்கு தகவல்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே நிறைய பேர் வந்து எங்களுக்கு கொடுப்பனவு வரலையே கொடுப்பனவு வரலையே நாங்கள் பேங்க்குக்கு போயிட்டு செக் பண்ணோமே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. நீங்கள் யாருமே இப்போ பேங்க்குக்கு போகாதீங்க. இந்த காசு உங்களோட aswesuma கணக்குக்கு தான் வந்திருக்கே தவிர உங்களோட பேங்க்குக்கு இந்த காசு இன்னும் வரலை. அதால் தயவு செய்து பேங்க்குக்கு போயிட்டு பார்த்துட்டு ஐயோ எங்களுக்கு காசு வரலை, நாங்கள் எடுபடலையா என்ன, நாங்கள் தெரிவு செய்யப்பட்டோம் தானே அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுடைய aswesuma கணக்குக்கு மட்டும்தான் இந்த காசு வரவு வைக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய வங்கி கணக்குக்கு இன்னும் இந்த காசு வரலை அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.